அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேச நீர் நீர் மருத்துவம், வெங்கடேச குவாண்டம் எலக்ட்ரோகெமிஸ்ட்ரி, குவைய வேதியியல் முறையில் புதிய கண்டுபிடிப்பு வர இருக்கிற செய்தி வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. வெங்கடேசனுடைய நீர் மருத்துவம் அப்படி எப்படி அவர் யோக முறை ஆராய்ச்சி பண்ணார் அப்படிங்கிறத நம்ம எளிமையாக பார்ப்போம். இப்போ நிறைய பேர் யோகிகளை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க, சித்தர்களை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. திருவள்ளுவரை பற்றி பெருசாக யாரும் அறிஞ்சிருக்க மாட்டாங்க. சித்தர், திருவள்ளுவர் யோகி சித்தர்னு யாருக்கும் தெரியாது. திருமூலரை பற்றி தெரிஞ்சு நீங்கள், பதஞ்சலி பற்றி தெரிஞ்சு நீங்கள், பதஞ்சலி நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஏன்னா அதை தான் சித்தர் யோகின்னு எல்லாம் இந்தியா பூரா சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் திருமூலரை பற்றி தமிழ்நாட்டுக்காரங்களுக்கே தெரியாது. திருமூலர் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்லேயும் வருவார். இப்போ நாம் வெங்கடேசன் எப்படி வந்து இயற்கை பரிணாம யோகத்தை எப்படி சொல்கிறார் அதை தான் புரிஞ்சுக்கணும். இப்போ திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி இதெல்லாம் ஒரு வரிசையாக இருந்தால் கூட இது திருவள்ளுவர் தனித்து இயங்குகிறார், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த நீர் மருத்துவம் தான் விண்வெளித்துறைக்கு பயன்பாடாக இருக்கும். அதை வெங்கடேசன் ஒருங்கிணைத்தார். வெங்கடேசன் இது கண்டுபிடிப்பாளர், சித்தர்கள் கண்டுபிடிப்பாளர் அல்ல. சித்தர்கள் கண்டுபிடித்து தனக்கு பயன்படுத்தினார்கள். அந்த சித்தர்கள் பயன்படுத்தியதை குடும்பத்தன் ஒரு குடும்பத்தில் வாழ்கின்ற இல்லறத்தான் இல்லற வாழ்வியன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒருங்கிணைத்து காட்டியவர் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. இப்போ அதில் ஒரு சில எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்கள். யோகம் மூன்று வழிகளில் உதவி செய்கிறது. Yoga provides the highest quality physical conditioning on one level, a deep psychological relaxation on another, and on a third level, the means for getting more in touch with the universe. Through getting in touch with oneself, through getting in touch with oneself, anything we do which helps on all three levels in like a jewel in our lives. யோகம் மூன்று வழிகளில் உதவி செய்கிறது. முதலாவதாக மிக உயர்ந்த உடல்நலத்தை அது தருகிறது. இரண்டாவதாக ஆழ்ந்த மன ரீதியான ஓய்வு அது தருகிறது. மூன்றாவதாக யோகம் ஆத்மாவுடன் தொடர்பு கொண்டிருப்பதால் அண்டவெளியுடன் அதிக தொடர்பு கொள்ள நமக்கு உதவுகிறது. யோகம் ஆத்மாவோடு அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டிருப்பதால் அவங்க அது உதவுகிறது. ஆகினால்தான் நாம் புதிய கருவிகளை கண்டுபிடித்து வெங்கடேசன் சொல்லக்கூடிய இந்த பரிணாம அறிவியலை பயன்படுத்தி வெங்கடேசன் சொல்லக்கூடிய அந்த குவாண்டம் எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய அந்த மின்சாரத்தை பயன்படுத்தி நாம் அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக்கொண்டு அண்டவெளியில் வீடு கட்டி எரிபொருளை மட்டும் பயன்படுத்தி நாம் விண்வெளிக்கு சென்று அங்கே மிதவை வீடுகள் கட்டி வாழ்கின்ற காலம் நெருங்கிவிட்டது. அங்கே விண்வெளி காலனிகள், விண்வெளி காலனிகள், விண்வெளி குடியிருப்புகள், குழந்தைகளுக்கான விண்வெளி வேளாண்மை, விண்வெளி விவசாயம், இப்படியெல்லாம் நம்ம செயற்கையாக உருவாக்கிக்கலாம். எப்பயுமே பரிணாமம் நகர்ந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பரிணாமம் முன்னோக்கி செல்லும். நீங்கள் பரிணாமத்தில் முன்னேறினீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பரிணாமம் போய் சேரும். நீங்கள் ஒரு முன்னடி வச்சிங்கன்னா, ஒரு முன்னடி வைத்தால் பரிணாமம் இரண்டு முன்னடி வைத்து முன்னே செல்கிறது. இதைத்தான் வெவ்வேறு வழியில் சொல்கிற சொல்வாங்க. உன் சமூகம் நடந்தால் நான் முன்னால் நடப்பேன் என்று சொல்கிறது. ஆக சமூகம் மாற்றத்திற்காக நாம் சோம்பேறித்தனத்தை விட்டு சுறுசுறுப்பாக எழுந்து வந்தால் தெய்வம் நானும் கூடவே வருவேன் என்று சொல்கிறோம் சொல்லும். இப்படி தான் சொல்வார். சோம்பேறித்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பாக ஒருத்தன் பின்பற்றினான்னு வச்சுக்கோங்க, தெய்வம் மடிதற்று தான் முந்திரும் சொல்லுவார். தெய்வம் மடிதற்று தான் முன் முந்துரும். அது வரைக்கும் தூங்கிட்டு இருந்த தெய்வமானது சமூக அக்கறை மேல் கொண்டவர், சகர சமூகத்தின் மேல் அக்கறை கொண்டவர், சமூகத்திற்காக பாடுபட வேண்டும் என்று நினைக்கின்றவர், அவர் சுறுசுறுப்பாக எழுந்து நடந்தால் அவருக்கு முன்பாக அதுவரை தூங்கிக் கொண்டு இருக்கிற தெய்வமானது மடிதற்று வேட்டி மடித்து கட்டிட்டு உடனே உன்னோடு வந்து செயல்படும் என்று சொல்கிறாங்க. இது எப்படி? பசி என்பது அமைதிப்படுத்தக்கூடியது, அதை சூழ்ச்சியால் வெல்ல முடியாது. பசி என்பது அமைதிப்படுத்தக்கூடியது என்று சொன்னால் அந்த ஜீரநீர் சுரக்காமல் இருக்க வேண்டும். ஜீரநீர் சுரந்தா தானே பிச்சை எடுக்க வைக்குது. ஜீரநீர் என்பது ஒரு அதிகப்படியான இருக்கிற விளைச்சலை தவிர அது கூடவே வரணும் அவசியம் இல்லை. அதே நேரத்தில் நம்ம அடிக்கடி உண்பதனால் உள்ளே இருக்கிற ஜீரண மண்டலங்கள், உள்ளே இருக்கிற கணையம், கல்லீரல் உறுப்புகள் மற்றும் சிறுநீரகங்கள் இதெல்லாம் வலுவிழந்து போய்விடுகின்றன. தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிற காரணத்தினால் குறிப்பாக மாவு சத்து அது கொழுப்பாக மாறி உள்ளே இருக்கிற பன்னிரெண்டு அடுக்குகள், பன்னிரெண்டு மண்டலங்கள் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு மண்டலங்களோடு தொடர்புடைய பல உறுப்புகளோடு அது படிந்து விடுகின்றன. மொத்தமாக சொல்லிடுறாங்க, பன்னிரெண்டு மண்டலம்னு சொல்லிடலாம். சில பேர் அதை கணையம்னு சொல்லுவாங்க, சில பேர் கல்லீரல்னு சொல்லுவாங்க, சில பேர் நிணநீர்னு சொல்லுவாங்க, சில பேர் மண்ணீரல்னு சொல்லுவாங்க, நுரையீரல், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு தகுந்த மாதிரி தத்துவ ரீதியாக விளக்கி சொல்வார்கள். நாம் மொத்தமாக சொல்லிவிடலாம். மொத்த உடலையும் நாம் சுத்தப்படுத்திவிட்டால் நாக்கில் விஷம் படிவது நின்றுவிடும். படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்துவிட்டு நாம் சுயமாக கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஆகினால் சித்தர் முறை என்பது வெங்கடேசன் உருவாக்கி அந்த சித்தர் முறைத்தான் இங்கே பேசுகிறோமே தவிர வேறு சித்தர் முறை எதுவும் கிடையாது. இங்கே ஜெர்மனி டாக்டரை நாம் சித்தராக பார்க்கிறோம். அவர்தான் அந்த நோன்பை பற்றி ஆராய்ச்சி செய்தவர். நோன்பை பற்றி ஆராய்ச்சி செய்தவர். அது பேர் அறிவு சார்ந்த நோன்பு. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓசினோர் ஓஸ்மி ரிலீஜியஸ் ஃபாஸ்டிங், அதாவது மதம் சார்ந்த நோன்பை ஆராய்ச்சி செய்து, அப்படி செய்கின்ற பொழுது உறுப்பு தன்னைத்தானே எப்படி தன்னை தகவமைத்துக் கொள்கிறது, எப்படி தன்னைத்தானே குணமாக்கிக் கொள்கிறது என்று கண்டுபிடித்து சுய மருத்துவம் என்று கண்டுபிடித்தார். ஆட்டோபேகி, தனக்குத்தானே குணப்படுத்துகின்ற மருத்துவம் என்று கண்டுபிடித்து நோபல் பரிசு பெற்றார். அதுக்கு ஆட்டோபேகி மெடிக்கல் சிஸ்டம் சொல்லுவாங்க. ஆட்டோபேகி சிஸ்டம் அல்ல ஆட்டோபேகின்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்டோபேகி கண்டுபிடித்து தான் டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி ரெண்டாயிரத்தி பதினாறில் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஃபெரிட் முராட் என்பவர், ஃபெரிட் முராட் அமெரிக்காவைச் சேர்ந்த ஃபரிட் முராட் என்று சொல்லுவாங்க. ஃபரிட் முராட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமெரிக்க மருத்துவர், அலோபதி மருத்துவர் நோபல் பரிசு பெற்றார். நம் உடலுக்குள் நைட்ரஜனும் ஆக்சிஜனும் நிறைந்த நைட்ரிக் ஆக்சைடு தொடர்பான உணவுகள் இருந்தால் எந்த அடப்புகள் வராதுங்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஜெர்மனி அலோபதி மருத்துவர், அதாவது ஆக்சிஜன் என்விரான்மெண்ட் சூழலில் எந்த கிருமிகள் வாழ முடியாதுங்கிறாரு. ஆக்சிஜன் என் என்விரோமெண்டல் சூழலில் எந்த கிருமிகள் வாழ முடியாதுங்கிறாரு. உங்கள் உடம்பு அமிலத்தன்மையாக மாறிவிட்டால் அது புற்றுநோய்க்காக மாறிவிடும். ஆகையினால் நீங்கள் மருத்துவரிடமிருந்து என்ன கேட்கப் போகிறீர்கள்? மருத்துவருக்கு இதெல்லாம் தெரியாது. உங்கள் உடம்பு அமிலத்தன்மையாக மாறிவிட்டால் உங்கள் உடம்பு புற்றுநோய் வளர்கின்ற காரணிகள் அதிகமாகிவிடும் என்று சொல்கிறார். ஆகினால் உங்கள் உடம்பு ஆக்சிஜன் நிறைந்த உடம்பாக மாறிக்கொள்ளுகின்ற பொழுது அதற்கான ஆக்சிஜன் நிரப்புகிற பயிற்சிகளை செய்யுங்கிறார். உடற்பயிற்சி செய்து ஆக்சிஜனை நிரப்ப முடியாது. உடற்பயிற்சி செய்தால் வெப்பமாக மாறும், அது அமிலமாக மாறும். சுவாச பயிற்சி செய்தால்தான் ஆக்சிஜன் நிரப்ப முடியும். அல்லது நீர் பயிற்சி செய்தால் ஆக்சிஜனை நாம் உடலங்கு நிரப்ப முடியும். இதற்கு தான் அன்னப்பாதை தூய்மை செய்துவிட்டால், கரிம தாதுக்கள் வெளியேற்றிவிட்டால் தானாகவே ஆக்சிஜன் நிரம்பிவிடும். இதைத்தான் நாம் நீர் மருத்துவம் என்று சொல்கிறோம். இதை கண்டுபிடித்தவர் வெங்கடேசன் தான். ஆகினால் வெங்கடேசனுடைய கலைகளை பின்பற்றி தான் நம்ம சித்தர் என்று சொல்கிறோமே தவிர, நீங்கள் நினைக்கின்ற திருவ திருமூலர் அடிப்படையாக கொண்டு நாங்கள் சித்தராக யாரையும் சொல்லவில்லை. நாங்கள் பதஞ்சலி அடிப்படையாக சொல்லி யாரையும் சித்தராக சொல்லவில்லை. யார் வெங்கடேசன் புத்தகத்தை படிக்கிறார்களோ அவர்கள் வெங்கடேசன் முறையை சார்ந்த சித்தர்கள் பேர். ஆக பரிணாம அறிவியல் சித்தம், பரிணாம அறிவியல் யோகம்னு ஒன்று இருக்குது. யாருக்காவது தெரியுமா? நான் அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். இயற்கையாகவே பரிணாம அறிவியல் சி சித்தாந்தம்னு ஒன்று இருக்குது, அதை நான் சொல்ல போகிறேன். அதாவது உலகில் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் மிகவும் முக்கியமான ஒன்று டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்து விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தமாகும். உலகின் பல கோடி வருடங்களுக்கு முன்பாக உலகில் பல கோடி வருடங்களுக்கு முன்பாக ஓரிருவன் கூடிய ஓரிருவன் கூடிய ஒரு சில தாவரத்தை தோ தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக வளர்ச்சியடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து தொடங்குகிறேன் என்று இந்த வெங்கடேசன் விஞ்ஞானி சொல்கிறார். சரியா? சரி. முதல் உயிரினமான தாவர செல்கள் செல் டிவிஷன் என்ற முறையில் இனப்பெருக்கம் அடைந்தன. அதாவது முதிர்ச்சி அடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இளநிலை செல்களை அது உற்பத்தி செய்யும். அதாவது பேரண்ட் செல் தன்னை தியாகம் செய்து, அதாவது முதிர்ச்சி அடைந்த முதிர்ச்சி அடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து முதிர்ச்சி அடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இளநிலை செல்களை உற்பத்தி செய்யும். அதாவது பேரண்ட் செல் தன்னை தியாகம் செய்து ஒன்று ரெண்டாக மாறி அந்த ரெண்டு ஒன்று ரெண்டாக மாறுது. ஒரு பேரண்ட் செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இளநிலை செல்கள் உற்பத்தி செய்கின்றன. பிறகு தொடர்ந்து அதை இனப்பெருக்கம் செய்து கொண்டே வரும். இப்படித்தான் புரிஞ்சுக்கணும். தன்னை தியாகம் செய்து தன் சந்ததியை உற்பத்தி செய்கிறது. இப்போது கூட தேள்களின் விருத்தியில் தாய்த்தேள் இறந்துவிட அதன் குஞ்சுகளுக்கு முதல் உணவு அவற்றின் தாய்த்தேளின் உடல்தான் என்ற நிலை இருக்கிறது. ஐந்தறிவு ஆறறிவு தாய் தந்தையர் உயிருடன் இருந்து இனப்பெருக்கம் செய்யும் நிலை ஏற்பட்டது. இதை நே இந்த நேர்கோட்டை கொஞ்சம் நீட்டித்து செய்யுங்கள், நீட்டிக்க செய்யுங்கள். தாய் தந்தையர் என்றுமே வாழ்வார்கள், குழந்தைகளும் வாழ்வார்கள் என்ற நிலை ஏற்படும். இதுவே மிக இயற்கையான யோக நிலை. இதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். தாய் தந்தையும் உயிரோடு இருப்பார்கள், குழந்தைகளும் உயிரோடு இருப்பார்கள். இதுதான் விஷயமே. ஆக தாய் தந்தையர்கள் என்றுமே வாழ்வார்கள், குழந்தைகளும் வாழ்வார்கள் என்ற நிலை ஏற்படும். இதுவே மிகவும் இயற்கையான யோக நிலை. இது இயல்பாகவே நடக்கிறது ஒரு சம்பவம். நாம் செயற்கையினாலே தடுத்து நிறுத்தாமல் இருக்க வேண்டும். இதையே திருவள்ளுவர் கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலும் ஆற்ற தலைப்பட்டவர்கள் சொல்கிறார். ஆக இதைத்தான் நாம் வந்து மருத்துவமாக மாற்றுறோம். மருத்துவம் மாற்றுகின்ற பொழுது உடல் சம்பந்தமான, மனம் சம்பந்தமான, ஆத்மா சம்பந்தமான இந்த செய்திகள் நமக்கு கிடைக்க வேண்டும். ஆக இந்த மூன்றும் நீர் மருத்துவத்தில் வருமே தவிர அது தனிப்பட்ட இயற்கை மருத்துவத்தில் வராது, தனிப்பட்ட பழங்களை சாப்பிடுகின்ற மருத்துவத்தில் வராது, தனிப்பட்ட சாதாரண உணவை சாப்பிடுகின்ற மருத்துவத்தில் வராது, தனிப்பட்ட மருந்தையே சாப்பிட்டு வாழ்கின்ற மருத்துவத்தில் வராது. சரிங்களா? ஆகினால் இதை விரைவாக நாம் தமிழ் உலகமெங்கும் எடுத்து செல்கிறோம். நீங்கள் மருத்துவராக மாறி கோடிக்கணக்கில் செலவு செய்து குணமாக்க முடியாத நோய்களை உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நாளிலிருந்து நூற்றி எண்பது நாள் வரைக்கும் வெங்கடேச நீர் மருத்துவ குருகுலத்தில் தங்கி உங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கருப்பு பணம் நிறைய வைத்திருப்போர் இந்த மாதிரி கலைகளை வாழ வைக்க முயற்சி செய்ய வேண்டும். பணம் நிறைய சம்பாதிக்கின்றவர், சேமிக்கின்றவர்கள், ஜிஎஸ்டி கோடிக்கணக்கில் கட்டக்கூடியவங்கள்லாம் இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டு உதவி செய்தால் தமிழ்நாடு எங்கும் நாம் முப்பத்தெட்டு மையங்கள் உருவாக்கி அங்கே விண்வெளிக்கு பயணம் செல்லக்கூடிய தகுதியுள்ள உடல்களை மாற்றி அந்த அந்த தகுதியுள்ள உடல் தான் நமக்கு தேவை. அவர்கள் வைத்துக்கொண்டு தான் நாம் ஆய்வு செய்து இந்த விண்வெளி எங்கும் இயற்கை விரும்புகின்ற இந்த மக்களை இனவிருத்திக்காக அழைத்து சென்று அங்கே இயற்கையான முறையில் அவர்களுக்கு அனைத்தும் செய்து அவர்களை உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தன்மையை உருவாக்கி இந்த மக்கள் குலம் அழிய அழியக்கூடாது என்பதற்காக இயற்கைக்கு ஒத்துழைப்பு செய்வோம். அதன்தான் இயற்கை இயற்கை நமக்கு மூளையை தந்திருக்கிறது. இந்த மூளையின் பயன்பாட்டை வைத்துக்கொண்டு நாம் இந்த விண்வெளி எங்கும் பரவி செல்ல வேண்டும். அண்டங்களுக்கு செல்ல தேவையில்லை. நாம் வெற்றிடத்தில் வாழ முயற்சி செய்யலாம். அதற்கான கருவிகள் இருக்கின்றன, அதற்கான கண்டுபிடிப்பு இருக்கின்றன, அதற்கான மாற்றம் இருக்கின்றன, அதற்கான தோற்றம் இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.